அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இருக்கக்கூடிய idumarunthu பாதிப்புகளை கண்டுபிடிப்பது எப்படி, அதை சரி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில அன்பர்கள் தங்களுக்கு வெகு நாட்களாக தீராத வியாதிகள் இருப்பதாகவும் அவை சம்பந்தமாக மருத்துவ ரீதியிலான சோதனைகள் அனைத்தும் செய்தும் எதையும் கண்டுபிடிக்க முடியாமல் வெறும் பணம் மட்டும் செலவாகின்றது. இது எதனால் ஏற்படுகின்றது? அப்படியே எங்களுக்கு இடுமருந்தின் பாதிப்புகள் இருந்தாலும் அதை நாங்கள் கண்டுபிடிக்க எளிமையான வழிகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காகவும் தெரிந்தோ தெரியாமலோ இடுமருந்தின் பாதிப்பினால் அவதிப்படக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொலியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. idumarunthu பாதிப்பு ஒரு நபரினுடைய உடம்பில் இருந்தால் வெகு எளிதாக கண்டுபிடிக்க உதவக்கூடிய அறிகுறிகள் பற்றி இப்பொழுது காண இருக்கின்றோம். முதலாவதாக கால் அடிப்பாதத்தில் ஊறல் ஏற்படுவது, அரிப்பு வருவது, ஏதோ ஒன்று குத்துவது போல இருப்பது, வியர்வையில் கற்றாழை கலந்த நாற்றம் அடிப்பது, கண் பார்வை தெளிவாக தெரிவது இல்லாமல் மங்கலாக தெரிய ஆரம்பிப்பது, நாக்கில் வெடிப்புகள் ஏற்படுவது, மூச்சுக்காற்றில் நமக்கே தெரியும் அளவிற்கு ஏதோ ஒரு கருகிய புகை போன்ற நாற்றம் அடிப்பது, கால் மற்றும் கை விரல் நகங்களில் வெடிப்புகள் ஏற்பட ஆரம்பிப்பது, வயிற்றில் குறிப்பாக தொப்புள் பக்கத்தில் குத்தல் வலி ஏற்படுவது, தொப்புளுக்கு மேலே உள்ள பகுதி மற்றும் இடது வலது பக்கங்களில் ஏதோ கல்லால் அடித்தது போல வலியுடன் கூடிய பாரமாக இருப்பது, அடிக்கடி தண்ணீர் குடிப்பது, பசியின்மை, மலச்சிக்கல் இருப்பது, இறுதியாக உடல் எப்போதும் இல்லாத அளவிற்கு கிடுகிடுவென இளைப்பது, இவை அனைத்தும் idumarunthu பாதிப்பின் அறிகுறிகளாக இருக்கின்றன. ஒரு சிலருக்கு இதையும் தாண்டி விலா எலும்பு பகுதிகளில் கடுமையான வலி ஏற்படுவது, கை கால் நடுக்கம், திடீர் திடீரென உடல் துடிப்பது, தூக்கத்தில் பற்களை கடித்து கொண்டு உடலை கை காலை சேர்த்து முறுக்கி எடுப்பது, எங்கோ ஒரு உயரமான இடத்திலிருந்து கீழே விழுவது போன்ற கனவுகள் அடிக்கடி வருவது, இது போன்றவையும் உங்கள் உடம்பில் idumarunthu இருப்பதற்கான அறிகுறிகளாக காட்டப்படும். இவ்வாறு காட்டக்கூடிய idumarunthu அறிகுறிகளை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது ஒரு நபரினுடைய உயிரையே எடுக்கும் அளவிற்கு போய்விடும். இது போன்ற இடுமருந்துகளை உணவின் மூலமாக உங்களுக்கு தெரிந்தவர்களோ அல்லது எதிரிகளோ கலந்து கொடுத்திருப்பார்கள். நீங்களும் அவர்களை நல்லவர்கள் என நம்பி சாப்பிட்டு அதனால் உங்களுக்கு இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். பொதுவாக சொத்து பிரச்சனைகள், காதல் பிரச்சனை, பண விவகாரங்கள் இவற்றில் அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நினைப்பில் ஒரு சிலர் இது போன்ற தவறான மருந்துகளை கொடுத்து பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பார்கள். மேற்சொன்ன அறிகுறிகள் உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இவர்களுக்கோ இருந்தால் அவர்களை இதிலிருந்து வெளிக்கொண்டு வர சரி செய்யக்கூடிய idumarunthu பாதிப்பிலிருந்து அவர்களை காக்கக்கூடிய வசிய idumarunthu முறிவு மருந்து நம்மிடம் கிடைக்கின்றது. வசிய இடுமருந்துகளுக்கான முறிவு மருந்து நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் இதனை வாங்கி பயன்படுத்தி idumarunthu பாதிப்பினால் அவதிப்படக்கூடிய நபர்களை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.